வணக்கம். இன்றைய பக்தி செய்திக்காக P R D news twenty four செய்தி சேனலுக்காக பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள காவேரிப்பாக்கம் பேரூராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் அக்னி வசந்த விழா பாரத கொடி ஏற்றத்துடன் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் இரண்டு மணிக்கு மேல் பாரத சொற்பொழிவும், இரவு நேரத்தில் பத்து மணிக்கு மேல் நாடகமும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இன்று பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று நாலு மணிக்கு மேல் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண வைபவத்தை கோயில் நாட்டாண்மைதாரர்கள், விழா குழுவினர், காவேரிப்பாக்கத்தில் பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள், பக்த கோடிகள், குறிப்பாக காவேரிப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்தார்கள். காவேரிப்பாக்கம் பேரூராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அனைவரும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய அருளை பெற்றன. தொடர்ந்து இந்த திருக்கல்யாண வைபவம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற அதே வேளையில் வருகை தரு வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு மகா அன்னதான விழா வெகு சிறப்பான முறையில் வடை பாயாசத்துடன் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் தொடர்ந்து வழங்கினார்கள். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட அனைவரும் பொறுமையாக இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக சென்று அந்த மகா அன்னதானத்தில் கலந்து கொண்டு திரௌபதி அம்மாவுடைய அருளாசியோடு இந்த மகா அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து சென்றன. இந்த விழாவினை சீரும் சிறப்போடும் நடத்தி வருகின்ற கோயில் நாட்டாண்மைதாரர்களுக்கும் கோயில் நிர்வாகிகளுக்கும் விழா குழுவினருக்கும் பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர். பக்தி செய்திக்காக காவேரிப்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் அக்னி வசந்த விழாவை முன்னிட்டு இன்று ஸ்ரீ திரௌபதி திருக்கல்யாண வைபவத்திலிருந்து பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதியில் உள்ள காவேரிப்பாக்கம் பேரூராட்சியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தின் அக்னி வசந்த விழா பாரத கொடி ஏற்றத்துடன் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. தினந்தோறும் இரண்டு மணிக்கு மேல் பாரத சொற்பொழிவும், இரவு நேரத்தில் பத்து மணிக்கு மேல் நாடகமும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. இன்று பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நாலு மணிக்கு மேல் ஸ்ரீ திரௌபதி அம்மனுக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருக்கல்யாண வைபவத்தை கோயில் நாட்டாண்மைதாரர்கள், விழா குழுவினர், காவேரி பாக்கத்தில் பல்வேறு அரசியல் கட்சியைச் சார்ந்தவர்கள், பல்வேறு தொண்டு நிறுவனங்களைச் சார்ந்தவர்கள் மற்றும் பொதுமக்கள், பக்த கோடிகள், குறிப்பாக காவேரி பாக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்தார்கள். காவேரிப்பாக்கம் பேரூராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அனைவரும் ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்டு ஸ்ரீ திரௌபதி அம்மனுடைய அருளை பெற்றன. தொடர்ந்து இந்த திருக்கல்யாண வைபவம் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற அதே வேளையில் வருகை தரு வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் திருக்கல்யாணத்தை முன்னிட்டு மகா அன்னதான விழா வெகு சிறப்பான முறையில் வடை பாயாசத்துடன் பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் தொடர்ந்து வழங்கினார்கள். இந்த திருக்கல்யாண வைபவத்தில் கலந்து கொண்ட அனைவரும் பொறுமையாக இருந்து ஒன்றன் பின் ஒன்றாக சென்று அந்த மகா அன்னதானத்தில் கலந்து கொண்டு திரௌபதி அம்மாவுடைய அருளாசியோடு இந்த மகா அன்னதானத்தை உண்டு மகிழ்ந்து சென்றன. இந்த விழாவினை சீரும் சிறப்போடும் நடத்தி வருகின்ற கோயில் நாட்டாண்மைதாரர்களுக்கும் கோயில் நிர்வாகிகளுக்கும் விழா குழுவினருக்கும் பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்தனர்.